Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி, அது ஒரு ஸ்வீட்டு, சுவியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு கப் மைதா மாவு, ஒரு கப் கடலைப்பருப்பு, கடலைப்பருப்புலேயும் செய்யலாம், இல்லைனா பச்சை பருப்புலேயும் செய்யலாம். ஒரு கப் வெ வெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் அந்த கடலைப்பருப்பை வந்து அந்த ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துருக்கோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்புக்கு மூணு கிலோ மூணு கப் அந்த ஈக்குவல் தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அந்த குக்கர் போட்டு மூடிட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில், ஏன்னா அப்போ தான் அந்த நல்லா பருப்பு வந்து வெந்திருக்கும். அந்த அதை நம்ம மசிக்க அரைக்க தான் போகிறோம். அதனால் அஞ்சுலேருந்து ஆறு விசில் நல்லா தாராளமாகவே வைக்கலாம். பருப்பும் ஈஸியாக வெந்துடும். ஸோ அரைக்கும் போது ஈஸியாக இருக்கும். அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்த அப்புறமா ஸ்டீம் போன அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ அதில் இருக்கிற தண்ணி வந்து எந்த தண்ணியுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இருக்க தண்ணி எல்லாமே வந்து ட்ரெயின் பண்ணி எடுத்துடலாம். ட்ரெயின் பண்ணி எடுத்துகிட்டு அந்த எடுத்து வச்சுருக்க வெல்லத்தை வந்து இந்த மாதிரி ஒரு ஜாரில் ஆட் பண்ணி அந்த ரிவர்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அந்த ஒன் டூ த்ரீ எதுவும் வைக்க வேண்டாம், ரிவர்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ஸோ that so that அது வந்து நல்லா தூள் ஆகிடும். இந்த அரைச்சி வச்ச வெல்லத்துக்கூடயே வந்து அந்த பருப்பு வேக வச்ச பருப்பையும் ஆட் பண்ணி அதையும் வந்து ரிவர்ஸ் மட்டும் பண்ணால் போதும். ரொம்பவும் அரைச்சிடக்கூடாது. பருப்பு ஒன்று ரெண்டு இருந்தாலும் போதும். அந்த பல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மிக்சியில் வந்து அந்த பல்ஸ் மட்டும் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு பவுலில் அந்த எடுத்து வச்சுருக்க மைதா மாவை ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அது வந்து ஒரு மாவு கன்சிஸ்டன்சி வந்த வர வரைக்கும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து கன்சிஸ்டன்சி வந்தாலே போதும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் திக்காக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த வெல்லம் அந்த பருப்பெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத வந்து நல்லா வந்து ஒரு குட்டி ரவுண்டு மாதிரி உருட்டி எடுத்து தட்டில் வச்சுக்கலாம். இதுதான் வந்து அந்த சுவியமோட அந்த உள்ளே இருக்கிற இது, இதுதான் அந்த ஸ்டஃப்பு. ஸோ இந்த ஸ்டஃப்பை வந்துட்டு மைதா மாவு அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மைதா மாவில் டிப் பண்ணி எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கணும். ஸோ கடாயில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணி அதை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அந்த வந்து ரவுண்ட் பண்ணி வச்சுருக்க அந்த சுவியத்தோட ஸ்டஃப்பை வந்து இந்த மாதிரி மைதா மாவில் நல்லா டிப் பண்ணி எல்லா கார்னர்லையும் நல்லா டிப் பண்ணி ஒரு கோட்டிங் வந்து அது மேலே நல்லா இது பண்ணணும். அதுக்கப்புறம் அதை எண்ணெய் காஞ்ச அப்புறமா அதில் நல்லா போட்டு பொரிச்சு எடுக்கணும். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், குவிக்காகவும் இருக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து ஓரளவுக்கு ப்ரௌனிஷ் கலர் வந்தோடனே எடுத்துடலாம். இதுதான் சுவியம். நீங்களும் கண்டிப்பாக மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள்.